கண்ணதாசனின் ஆளா இருந்தாலும் பேசுறது அவங்களுக்கு எதிரானதா இருந்தாலும் அங்க போய் தைரியமா உண்மை பேசக்கூடிய நபராகவும் ஒரு உணர்ச்சி புலம்பாகவும் இருந்ததுனாலதான் கண்ணதாசனால ஒரு கட்சியிலையும் நிலையா இருக்க முடியலன்றாங்க ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு அவரு மாறிடுவார் இந்த வாழ்க்கை நம்மளை எங்க கூட்டிட்டு போகுதுன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு கவலையில இருந்தபோதுதான் ஆர் சுதர்சனம் அவருடைய இசையில ஒரு அழகிய பாடல் ஒன்றை எழுதுகிறார் கவியரசன் அந்த பாடல் மிகப்பெரிய ஹிட் அடிக்கிறது அது மட்டும் இல்லாம அந்த பாடல்ல நடிச்ச நடிகருக்கு மிகப்பெரிய ஸ்டார் அந்தஸ்தையும் இந்த பாட்டு கொண்டு வருது அந்த பாடல் எது அந்த படம் எது யார் அந்த நடிகர் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்த தான் இந்த வீடு நம்ம பார்க்க போறோம் சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆண்டு தமிழ் தேசிய கட்சியின் சார்பா திருக்கோசிய தொகுதியில போட்டியிட்டு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தோல்வி அடைகிறார் அந்த மனவேதனையில கவிஞர் இருக்கும்போது சந்திரபாபுக்கு ஒரு தத்துவ பாடல் எழுதுறதுக்காக அவருக்கு அழைப்பு வருகிறது கண்ணதாசன் அவர்கள் எழுதியும் கொடுக்கிறார் அந்த பாடல் வெளிவந்து சந்திரபாபுடைய வாழ்க்கையே புரட்டி போடுகிறது இப்படி தேர்தலில் கண்ணதாசன் அவர்களுக்கு ஏற்பட்ட தோல்விகளை பற்றியும் தனிப்பட்ட வாழ்க்கையில அவருக்கு இருந்த சிரமங்கள் பணப்பிரச்சனை அனுபவங்கள் இது எல்லாமே கண்ணதாசன் அவர்களுக்கு தந்த அந்த அனுபவம் இருக்கு இல்லையா அந்த அனுபவத்தை அப்பப்போ தனக்கு கிடைக்கிற பாடல் எழுதுகிற சூழல்ல கவியரசர் பயன்படுத்துவார் சரி நீங்க நினைக்கலாம் கவியரசர் கண்ணதாசன் அரசியலையே தோத்து போனார் கவிஞர் கண்ணதாசன் அவருடைய வாழ்க்கைய வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருந்தீங்கனாலும் அவரை பத்தி புரிஞ்சிருந்தீங்கன்னா அந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க அவர் அடிக்கடி கட்சி மாறிக்கிட்டே இருப்பார் கவிஞருக்கு அரசியல்ல ஒருத்தருக்கும் இருக்கக்கூடாத கெட்ட பழக்கங்கள் எல்லாம் அவருக்கு இருந்ததுன்னு அவரை தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்க சொல்லுவாங்கன்னா ஏன்னா கேட்கறவங்களுக்கு எல்லாம் உதவி பண்றது எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை மட்டுமே பேசுறது மனசுக்கு சரின்னு பட்டா அதுக்காக உணர்ச்சி வசப்படுறது நேர்மையா இருக்கிறது விசுவாசமா இருக்கிறது இந்த மாதிரியான கெட்ட பழக்கவளங்கள் கவிஞருக்கு இருந்ததுனால அடிக்கடி கட்சி மாறிக்கிட்டே இருப்பாராம் ஆரம்பத்துல கவிஞர் கண்ணதாசன் தேசிய கட்சிகள்ல ஈடுபாட்டோடு வந்திருக்காரு பின்னாட்கள்ல இந்த கொள்கையை மாத்திக்கிட்டு இங்க இருக்க பிடிக்காம திமுகவுல இணைந்து பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு இதுல பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா கவிஞருடைய குடும்பம் தெய்வ நம்பிக்கை நிறைந்த ஒரு குடும்பம் ரொம்ப பாரம்பரியமான செட்டி நாட்டு பழக்க உள்ள ஒரு குடும்பம் அங்க இருந்து அந்த கொள்கைக்கு முற்றிலும் மாறுபாடான கொள்கை உள்ள திமுகவுல சேர்ற திமுக அப்படிங்கிறது ஒரு கடவுள் மறுப்பு பேசக்கூடிய கட்சி கடவுளே இல்ல அப்படின்னு இடித்து பேசக்கூடிய ஒரு கட்சி கொஞ்ச நாள் நாளுக்கு அப்புறம் திமுகவுலயும் கவிஞர் கனதாசன் அவங்களால இருக்க முடியல திமுக கட்சியோட கொள்கைகள்ல முரண்பட ஆரம்பிக்கல கண்ணோட வர்த்தன் ஏற்படுது கலைஞர் கருணாநிதி அவரோடு வருத்தம் ஏற்படுது சரி நம்ம திமுக விட்டு போயிடலாம் அப்படின்னு மனநிலை கவிஞருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு அதுக்கப்புறம் ஈவி கே சம்பத் அவரோட சேர்ந்து தமிழ் தேசிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார் இந்த கட்சியில பயணிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல திருக்கோசி தொகுதியில கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறார் போட்டியிட்ட இந்த தேர்தலில் கவிஞர் கண்ணதாசன் தோல்வி அடைஞ்சிடலார் கண்ணதாசன் அவர்கள் ஏன் தோற்று போனார் அப்படிங்கிறது அந்த மக்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கறத இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சிக்கவே முடியல ஏன்னா கவிஞர் கண்ணதாசன் மிகப்பெரிய அறிவாளி பொய் சொல்ல மாட்டார் ஊழல் பண்ண மாட்டார் நல்லதை தவிர மற்றவங்களுக்கு சாதாரண ஒரு தீங்க மனசால கூட நினைத்து பார்க்க மாட்டார் இப்படி எல்லா தகுதியும் உள்ள கவிஞர் கண்ணதாசன் அந்த தேர்தலில் தோல்வி அடைகிறார் இந்த தேர்தல் தோல்வி கவிஞர் கண்ணதாசனுக்கு மிகப்பெரிய மனக்காயத்தை ஏற்படுத்தியது இந்த வேதனையில கவிஞர் இருக்கிற காலகட்டத்துலதான் திருக்கோசி தொகுதியில இருந்து இவர் சென்னைக்கு அப்போ கிளம்பி வருகிறார் அந்த சூழல்ல அப்படிங்கிற ஒரு படத்தை தயாரிக்கிறாங்க இந்த படத்துக்காக அவசரமா ஒரு பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கவியரசருக்கு அழைப்பு வருது கூப்பிடுறவர் இந்த படத்தை இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சவர்கள் கவிஞரை கூட்டிட்டு போயிடுறாங்க இந்த காலகட்டத்துல சந்திரபாபுக்கு மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆகிட்டு வர்றாரு அதனால படங்கள்ல அவருக்குன்னு தனியா பாடல் வைக்கிற கலாச்சாரம் உருவாகிட்டு வருது அப்படி இந்த படத்துல சந்திரபாபுக்கா ஒரு பாடல் தயாராகுது அதாவது வாழ்க்கையோட வழிகள் வேதனைகள் இந்த வாழ்க்கையே புரட்டி போடுற சோகம் இந்த அனுபவத்தை தத்துவமா பாடுற மாதிரியான ஒரு பாடல் அப்படிங்கிறது படத்தோட சுச்சுவேஷன் இந்த சுச்சுவேஷனுக்கு பாடல்ல சொல்லப்படுகிறது கவிஞர் கண்ணதாசன் ஒரு மிகச்சிறந்த அனுபவம் உள்ளவர் வாழ்க்கையோட மிகப்பெரிய உச்சமான எல்லா அனுபவத்தையும் பெற்றவர் மிகப்பெரிய தோல்வி மிகப்பெரிய வெற்றி கசப்பு துரோகம் நேருக்கு நேராக சந்தித்தவர் இன்னைக்கு லட்சக்கணக்கில் பணத்தோடு இருப்பார் அடுத்த நாளை கையில சுத்தமா பணம் இல்லாம கடன் வாங்கி செலவு பண்ணுவார் இதை பத்தியெல்லாம் கவலையும் பட மாட்டார் அதுவும் இல்லாம இப்ப ஒரு தேர்தல் மிகப்பெரிய வழியோடு இருக்கிறார் அந்த மனக்கலக்கத்தோடு அற்புதமான இந்த பாடலை சந்திரபாபுக்காக எழுதுகிறார் இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது சந்திரபாபுடைய வாழ்க்கையே இந்த பாடல் புரட்டி போட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அது என்ன பாடல் அப்படின்னு நீங்க கேட்டீங்க വെറ്റി പെട്ട മനുരനെല്ലാം പുത്തിസാലില്ലേ புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை புத்திசாலி இல்லை பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை பணம் படைத்த வீட்டிலே வந்ததெல்லாம் சொந்தம் பணம் இல்லாத மனிதருக்கு சொந்தம் எல்லாம் துன்பம் புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை புத்திசாலி இல்லை பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு அவன் காணுகின்ற கனவனிலே வருவதெல்லாம் உறவு அவன் கனவில் அவள் வருவாள் அவனை பார்த்து சிரிப்பாள் அவன் கனவில் யார் வருவார் யாரை பார்த்து புத்தி புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை புத்திசாலி இல்லை இந்த பாடல் வரிகளை கவியரசர் தனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை வச்சே அவர் எழுதியிருக்கிறார் ஏன்னா அரசியல்ல ஒருத்தர் தோத்து போயிட்டார் அப்படின்னா இந்த சமூகம் என்னவா நினைக்குதுன்னா அவர் தோல்வி அடைஞ்சவரா என்னமோ தகுதி இல்லாதவரா தானே மக்கள் பார்ப்பாங்க அரசியலில் தோத்து போனால் மட்டும் யாரும் உங்களை மதிக்கிறதே இல்லை ஆனால் உண்மை நலவராக அது இல்லை எல்லா தகுதியும் உள்ள மிகப்பெரிய அறிவாளியான இந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்களை அந்த தொகுதி மக்கள் தோற்கடித்தது அப்படிங்கிறது அந்த மக்களே அவங்கள தோற்கடித்ததுக்கு சமம் தான் நான் நினைக்கிறேன் நான் கவியரசர் உண்மையிலேயே இந்த தொகுதியில் அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா அந்த மக்கள் மிகச்சிறப்பான ஒரு வாழ்நாள் அனுபவத்தை ஒரு அரசியல்வாதியா மாறின கவிஞர் மூலமாக அவங்க பெற்றிருப்பாங்க அப்படி ஒரு நல்ல மனிதர் அவங்க இழந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன் இப்படி கவியர் சார் கண்ணதாசன் தன்னுடைய வாழ்க்கையுடைய அனுபவத்தை தத்துவமா பாடலாம் மாத்துறதுல மிகச்சிறந்த வல்லவர் அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான் அந்த மாதிரி அனுபவங்களை பாடலாம் மாத்துறதுல வேற யாருக்கும் இவ்வளவு அந்த கலை கை கொடுமாங்கிறது தெரியல கவியரசர் சார் கண்ணதாசன் காலம் நமக்கு தந்த மிக பெரும் கொடை அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது அவருடைய ஒவ்வொரு பாடல் பிறந்த கதைகளும் அதுக்கு பின்னால இருக்கிற சுவாரஸ்யமான சம்பவங்கள் நம்மளெல்லாம் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது அதனால அவரை பத்தியான நிறைய விஷயங்களை தேடி தேடி படிச்சு படிச்சு நம்ம போடுறது நமக்கு ஒரு சுகமான அனுபவமாக இருக்கிறது அதனால் தொடர்ச்சியாக நம்ம இதை செய்து கொண்டு வருகிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி தெற்குமானால் இதை நீங்கள் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இன்னும் தொடர்ச்சியாக நிறைய கவியரசர் பற்றியான தகவல்களை நம்ம பகிர்ந்து கொள்வோம் உங்களுக்கும் அவரை பற்றியான தெரிந்த தகவல்களை நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள் இன்னும் வேற எந்த பாடல்களுக்கு பின்னாடி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிகிற விஷயத்தையும் எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் அது ரொம்ப மிகச்சிறந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் இந்த பாடலுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் இந்த பாடல மறுபடியும் கனதாசங்களுடைய அந்த அனுபவத்தை நீங்க மனசுல வச்சுட்டு கேட்டு பாருங்க இன்னும் ரொம்ப கனெக்டடா இருக்கும் சரி என்பலே நான் உங்களுக்கு அரசா நன்றி வணக்கம்